அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நமது சேலம் விஐபி சிட்டி நிறுவனத்தாரின் புதிய வீட்டுமனை பிரிவுகள் அறிமுக விழா பாருங்கள். அற்புதமான புது சைட்டு, அரசு அனுமதி பெற்ற வீட்டுமனைகள். இது சுற்றிலும் கல்வி நிறுவனங்கள், வேலைவாய்ப்பு அலுவலகங்கள், வீட்டுமனைகள் அமைய பெற்றுள்ளன. என்ஹெச் ரோடு, அதாவது சீல்நாயக்கன்பட்டி பைபாஸிலிருந்து நாமக்கல் செல்லும் வழியில் பாவை இன்ஜினியரிங் காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் இருந்து மிக அருகாமையில் என்ஹெச் ரோடு பாயிண்ட் பாருங்க. பஸ்ஸு லாரி எல்லாம் போகிறதெல்லாம் தெரியுது பாருங்கள். என்ஹெச் ரோடு பாயிண்டிலிருந்து மிக அருகாமையில் இந்த புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமைய பெற்றுள்ளன. இது சம்பந்தமான முன்பதிவிற்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.